என் நேம் ஆக்சுவலி சபாபதி. நான் இங்கே தூத்துக்குடியிலேருந்து வரேன். காலேஜ் கம்ப்ளீட் பண்ணி நான் ஒன் இயர் தான் ஆக்சுவலி ஆகுது. ஃபர்ஸ்ட் நான் யூடியூப் மூலமாக ஜென்ரலாக நான் இதில் அக்குபஞ்சரில் இன்ட்ரெஸ்ட் வந்து சர்ச் பண்ணுற நேரம் மேம் சாரோட இதுக்கு கிளினிக்கை ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஸோ அது மூலமாக அக்குபஞ்சர் நான் ஆன்லைனில் கற்றுக்கிட்டேன், இங்கே வர முடியாதனால. ஸோ எனக்கு அது எஃபெக்டிவாக ஆன்லைனில் இருந்தனால இன்னும் எனக்கு நேரில் வந்து ஏதாவது ஒரு இது படித்தா பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நினச்சனால நான் வர்மாக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால சரி வர்மா direct class 3 days class attend பண்ணுறேன் இங்கே. ஸோ 3 டேஸ் அட்டன் பண்ணுறப்போ எனக்கு இங்கே ஆன்லைனில் நான் படித்ததோட எனக்கு என்னமோ இங்கே நேரில் படிக்கிறப்போ அந்த ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது இதில் பற்றி. அதில் ஏன்னா நான் எனக்கு இதுக்கு முன்னாடி மெடிக்கல் பேக்ரவுண்டில் எக்ஸ்பீரியன்ஸோ இதோ இல்லாதனால நிறையா பண்ணுறப்போ ஒரு ரெண்டுக்கு மூணு தடவை மிஸ்டேக்காக தான் பண்ணேன். ஆனாலும் சார் அவங்களும் அதுக்கேற்றாப்புல கோஆப்ரேட் பண்ணாங்க பார்த்துட்டு. அவங்க திருப்பி கரெக்ஷன்ஸ் சொல்கிறதும் அதே மாதிரி நம்மளுக்கு புரிகிற மாதிரி எதுக்கும் டென்ஷன் இல்லாமல் இது இல்லாமல் ஃப்ரீயாக அவங்க நம்மளுக்கு ஏற்றாப்புலேயே வந்துட்டு இது இப்படி இந்த அளவு ப்ரெஷர் பண்ணால் போதும் இல்லைன்றத அதையும் எக்ஸ்பிளைன் நல்லா பண்ணுறாங்க பார்த்துட்டு. நம்மளுக்கு அவங்களுக்கு இப்படி நேரில் இப்படி பண்ணி காட்டி ஒரு ஐடியா இருக்கிறதுனால நம்மளுக்கு மேபி எக்ஸ்ட்ராவாக யாருக்கு எப்படி பண்ணலாம், இல்லாட்டி ஒரு இதுக்கே நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கிற நேரம் அதில் அவங்களோட அப்பார்ட் ஃப்ரம் டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாமல் அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுறதுனால அது நம்மளுக்கு இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. அவங்க 10 இயர்ஸ் ப்ளஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளை ஷேர் பண்ணிக்கிறது அதுதான் நம்மளுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக வேறு பேஷண்ட்ஸ் ட்ரீட் பண்ணுற நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற இப்போ இதே மாதிரி வேற அலைட் கோர்சஸும் இங்கே நிறையா வச்சுருக்காங்க. ஸோ மேபி வேற யாராவது ட்ரை பண்ணணும் இல்லாட்டி இங்கே படிக்க வரணும்னு நினச்சோம்னா அவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க பெஸ்ட்டு டேரக்ட் கிளாஸ் வந்துக்கலாம். இல்லை நீங்கள் வேற ஊரில் இருந்துச்சுனாலும் அவங்க ஆன்லைன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா நான் அக்குபஞ்சர் 6 மந்த்ஸ் படித்ததை வச்சு எல்லாமே கிளியர் கட்டாக அவங்க வீடியோ இன்ஃபர்மேஷனோட அவங்க வீடியோ எடுத்தே எந்தெந்த பாயிண்ட்ஸ்ன்றதையும் போட்டுடுறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு நம்மளுக்கான டெக்னிக்கல் புக்கு அதுக்கான மெட்டீரியல்ஸும் செட் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அது நம்மளுக்கு நீங்கள் ஆன்லைனில் படிச்சிங்கனாலுமே அதுக்குன்னு உங்களுக்கு ஃபுல் பிளாங்கானு இல்லாமல் அதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அண்ட் நானே நிறைய டவுட்ஸ் கேட்குறதுக்கும் நம்ம கால் பண்ணோம்னாலும் எந்த நேரம்னாலும் அவங்க உடனே ரிப்ளை பண்ணிடுறாங்க. இல்லை ஒரு வேளை கிளினிக்கல் ப்ராக்டிஸில் இருந்தோம்னாலும் திருப்பி கரெக்டாக அவங்க கால் பேக் கொடுத்துறதுனால நம்ம டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுறதுக்கும் எதுவும் யோசிக்க தேவையில்ல. ஸோ.